அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தலைப்பு என்ன அப்படின்னா, திருமூலரின் வாசி யோகம். எத்தனையோ முறைகளில் வந்து வாசி யோகங்கள் வந்து சொல்லி கொடுத்துருப்பாங்க. நாம் வந்து பயன்படுத்தக்கூடிய வாசி யோகம், முதல்ல வாசி யோகம் ஏன் பயன்படுத்தணும், அதுலேயும் திருமூலர் செய்த வாசி யோகம் அப்படின்னா என்ன? இப்போ சில பேர் வந்து வாசி யோகம்னா மிகப்பெரிய பயத்தை வந்து கொண்டிருப்பாங்க. சாதாரண மனுஷங்கள் ஏழு வயசுலேருந்து எழுபது வயசுக்கு மேலே வரைக்கும் நம்ம வந்து அந்த வாசி யோகத்தை செய்யலாம். நம்மளுடைய முன்னோர்களுடைய வாழ்க்கை பயணத்தில் திருமூலர் வந்து வகுத்த அந்த சாஸ்திர மரபுகள், அவருடைய எண்ணமெல்லாம் என்னன்னா, ஒன்றே குலம் ஒருவனே தேவன், யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். அவருடைய முதல் முதல்ல சங்கம் அப்படின்னா ஒரு குழுவை தோற்றுவித்தவரே அவர்தான். சமரச சன்மார்க்கம் சொல்லிட்டு சன்மார்க்கத்தை தோற்றுவித்தவரே முதலில் திருமூலர் பகவான் தான். அந்த திருமூலர் வந்து மூவாயிரம் பாடல்கள் எழுதியிருக்காரு. அதில் வந்து ஒன்பது தந்திரங்களாக இருக்கும். சைவ நூல்கள்லேயே பனிரெண்டில் பத்தாவது சைவ நூலாக இந்த திருமூலர் திருமந்திரத்தை வந்து நம்ம முன்னோர்கள் வந்து கூறியிருக்கிறார்கள். ஆகமமும் வேதமும் இரண்டிற்கும் திருமந்திரம் வந்து விளக்கம் தருது. சைவ திருமுறைகளில் பனிரெண்டில் பத்தாவது திருமுறையாக விளக்க விளங்கக்கூடிய அந்த திருமூலர் பகவான் சித்தாந்தத்திலேயே முதல் நூல்னு சொல்லுவாங்க. ஏதோ நமக்கு தெரிஞ்சது, நம்ம சிற்றறிவுக்கு செ தெரிஞ்சதை இந்த உலகத்துக்கு நம்ம சொல்லி வைப்போமேன்றது தான் என்னுடைய கருத்து. இது எதை யாருடைய அடிப்படையும் திணிக்கப்படுறது கிடையாது. அந்த திருமூலர் பகவான் மூலன் உரை செய்த மூவாயிரம் தமிழ் ஞானம் அறியவே நந்தி அருளியது, காலை எழுந்து கருத்தோடு ஓதிடின் ஞானத் தலைவனை கருத்தில் தோன்றிடின்னு சொல்லுவார்.
ஞானம்ன்றது வந்து உலகம். இந்த உலகத்தினுடைய தலைவனை நாம் வந்து காணணும். அப்படி கண்டால்தான் பிறவியினுடைய பயன் வந்து கிடைக்கும். அப்படி கிடைக்கக்கூடிய இந்த பிறவி பயனை திருமூலர் பகவான் வந்து அற்புதமாக மூவாயிரம் பாடல்களில் வந்து சொன்னதை அப்படியே சிறுகத்தரித்து குறுக கொடுத்த குறள் இருக்குல்ல, திருக்குறள், சிறுகத்தரித்த நூல்னு சொல்லுவாங்க திருக்குறளை. அந்த மாதிரி மூவாயிரம் பாடல்களை படித்து அதன் மூலியமாக அதனுடைய பொருளை உணர்ந்து எனக்கு குருவாக இருந்து இந்த வாசி யோகத்தை கொடுத்த அந்த முனைவர் சிவமல்லிகாமா அம்மையாருக்கு வந்து பல கோடி நன்றி இந்த பிரபஞ்சத்தின் வழியாக சொல்லி, யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் அப்படின்னு மூலர் பகவான் சொன்னதுனால நான் தெரிஞ்சுக்கிட்டதை என்னுடைய மூலியமாக இந்த உலகத்துக்கு சில பேருக்கு உங்களுக்கு வாசி யோகம் கற்றுக்கணும், தெரிஞ்சுக்கணும். அதன் மூலியமாக இந்த உடலையும் உள்ளத்தையும் பாதுகாத்து இறைவனை இறைவனை அடைவதற்கு உண்டான பயணத்தில் வந்து மிக எளிமையாக இருக்கும் உங்களுக்கு அது. அதுக்காக தான் இந்த வாசி யோகம் வந்து பண்ணுறது மிக மிக எளிது. இதை வந்து லௌதீக வாழ்க்கையில் பண்ண முடியுமானா தாராளமாக அவர் சொன்னதே இந்த லௌதீக வாழ்க்கைக்கு தான் இது சொல்லியிருக்கார் வாசி யோகத்தை. மற்ற காணங்களில் காடுகளில் சென்று தவம் இருந்து செய்யக்கூடிய சித்தர்களுக்கோ ஞானிகளுக்கோ சொல்லலை. லௌதீக வாழ்க்கையில் பொதுமறைன்னு சொல்லுவாங்க. திருமூலர் எழுதிய திருமந்திரத்தை வந்து பொதுமறைன்னு தான் சொல்லுவாங்க. அப்போ பொதுவான இயல்பான இல்லற வாழ்க்கை லௌதிக வாழ்க்கை வாழக்கூடிய அன்பர்களுக்கும் மனிதர்களுக்கும் அன் அற்புதமாக அன்பே சிவம், சிவமே அன்பு அப்படின்னு சொல்லி அவர் வந்து மூவாயிரம் பாடல்கள் எழுதியிருக்கிறாரு. அதன் மூலியமாக தினமும் எழுந்திருக்கிறோம், அன்றாடம் செய்யக்கூடிய வேலைகளை நம்ம செய்வோம். அதுக்கு ஒரு அரை மணி நேரம் இந்த வாசி ஏகோ யோகத்தினுடைய தன்மையை நீங்கள் அறிந்து அதன்படி செய்தீங்கன்னா அனைத்து விதமான விஷயங்களும் உங்களுக்கு கைகூடும். அப்புறம் கிரகங்கள் வந்து உங்களுக்கு தசா புத்தி, அப்புறம் உங்களுடைய பிறப்பினுடைய லக்கணத்தன்மை, சந்திரன், சூரியன், உங்களுடைய பெற்றோர்களுடைய தன்மையில் நீங்கள் பிறந்து உங்களுடைய வாழ்க்கை பயணம் நகரத்து இருக்கட்டும். இந்த வாசி யோகத்தை செய்வதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் வந்து ஏராளம், சொல்லவே முடியாது. இந்த வேகமான இயந்திர உலகத்தில் நான் சொல்லக்கூடிய செயல் வந்து ஒரு அரை மணி நேரம்தான் அது தேவைப்படும் அதற்கு. அதனால் ஏற்படக்கூடிய பயன்கள் பாருங்க. இரத்த அழுத்தம் சீராக இருக்கும், உடம்புல கொழுப்பு சத்து சீரான அளவில் வச்சுக்கும், உடலில் ஏற்படக்கூடிய வாதம், பித்தம், கபம் இதை வந்து சமசீராக பண்ணும். முதல்ல அளவான உணவு பழக்கத்துக்கு வந்துடும். அகாலமான ஒரு ஒரு மனிதன் அறுபது கவலம் தான் எடுத்துக்கணும். எது? மூன்று வேளையும் சேர்த்து, காலை, மாலை, இரவு. சில மனிதர்கள் வந்து அற்புதமான மனிதர்கள் வந்து இரண்டு வேளை தான் உணவு எடுத்துக்குவாங்க. அது வந்து இயற்கையாகவே அவங்களுக்கு வந்து பழக்கமாயிடும். அவங்களுடைய உடல்வாகு அதுக்கு ஏற்றாற்போல் வைத்துக் கொள்வார்கள். அது வந்து கடின உழைப்பு பண்ணுறவங்களாக இருந்தாலும் சரி, லேசான உழைப்பு பண்ணுறவங்களாக இருந்தாலும் சரி, இரண்டு உணவு எடுத்து இரண்டு வேளை உணவு எடுத்தவர்களுக்கு வந்து பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லணும். அந்த உடல்வாகும் அவருடைய பழக்க வழக்கங்களுக்கும் நன்றி சொல்லணும் அவங்க பிரபஞ்சத்திற்கு. அப்போ அளவான உணவு அறுபது கவலம் ஒன்று நீங்கள் ரெண்டு வேளையும் எடுத்துக்கலாம், மூணு வேளையாகவும் பிரித்து எடுத்துக்கலாம், அது தவறு கிடையாது. ஒரு உணவுக்கும் இன்னொரு உணவுக்கும் ஏழரை நாழிகைன்னு சொல்லுவாங்க. அதை வந்து மணி நிமிடத்தில் கணக்கு பண்ணிக்கோங்க. இதெல்லாம் செய்யும்போது சிந்தித்து செயல்படக்கூடிய, சிந்தித்து பேசக்கூடிய தன்மை ஏற்படும் இந்த வாசி யோகம் செய்வதனால். மறதின்றது வந்து வராது. என்ன மறதி அப்படின்னா, இந்த உலக வாழ்க்கையில் எதையாவது மறந்துட்டா நமக்கு ஏதாவது நின்றுட போதா என்ன, உலகம் இயங்கிறது நின்றுமா என்ன? ஆனால் இந்த உடலுக்கு கேடு விளைவிக்கக்கூடிய அசௌகரியங்கள் பூரா நம்மளை வந்து சூழ்ந்துக்கிட்டே இருக்கும். அந்த நேரத்தில் இறைவனை துதிப்பதற்கு மறந்துடுவோம், நல்ல காரியங்கள் செய்வதற்கு மறந்துடுவோம், இந்த உலகத்துக்கு நல்ல விஷயங்கள் கொடுப்பதற்கு மறந்துடுவோம். அதை மறக்காமல் இருக்கிறதுக்கு அது ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கும். அந்த மறதி தான் நான் சொல்கிறேன். இவங்கெல்லாம் என்ன நினச்சிப்பாங்க, கம்மல் கழட்டி வச்சேன் அது எங்கே வச்சுன்னு தெரியல மறந்துட்டேன், ரிமோட் எங்கே வச்சேன்னு தெரியல மறந்துட்டேன், ஃபோன் எங்கே வச்சேன்னு தெரியல மறந்துட்டேன், சாவி எங்கே வச்சேன்னு தரன்னு தெரியல மறந்துட்டேன்.
அதெல்லாம் மறக்கிறது வந்து ஒரு மறதி கிடையாது, அதெல்லாம் நல்லது. இறைவன் சோதனை செய்வது எதற்காகனா நமக்குள்ள இருக்கக்கூடிய ஆறு குணங்களை அறுப்பதற்கு தான் சோதனை செய்கிறாரு. ஆனால் நம்மளுடைய மானிட பிறப்புகளில் இருக்கக்கூடிய ஜீவ ஜீவராசிகள் என்ன நினைக்குது, இறைவன் என்னை மட்டும்தான் சோதிக்கிறார் அப்படின்னு. உங்களை மட்டும் சோதிக்கிறாருன்னா உங்க உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஆறு தீய குணங்களை அறுப்பதற்காக அந்த சோதனை செய்கின்றார். அது தெரியாம நாம வந்து இறைவன் நம்மளை சோதனை செய்கின்றார்னு நம்மள்ட்டு நம்ம நினைச்சுப்போம். அப்ப உடலில் ஏற்படக்கூடிய எதிர்ப்பு சக்தி வந்து குறையாமல் இருக்கிறதுக்கு வந்து அது சீரா வச்சுக்கும். நாள் முழுவதும் சுறுசுறுப்பா இருப்பதற்கு உண்டான வழிவகைகளை பண்ணும் இந்த வாசி யோகம் செய்வதனால. எந்த செயலையும் கவனம் சிதறாம செய்யறதுக்கு உண்டான தன்மையை கொடுக்கும். முதல்ல கோபம்ன்றது வந்து வராமல் இருக்கும். கோபம் அதாவது எவ்வளவு பெரிய கோபத்தையும் நீங்க செய்த தவம் வந்து தரமட்டமாக்கிடும். ஒரு தவயோகி கொங்கணர் என்றவர் வந்து கொக்குவை பார்த்தாராம். அவர் மேலே எச்சில் பட்டதுடனே கொக்கு எரிஞ்சிருச்சான் அவருடைய தவ வலிமையில. அவருடைய ஆணவத்தால் மறுபடியும் என்ன பண்றாரு, உலக வாழ்க்கைக்கு உள்ள வந்து ஒரு பெண்மணி கிட்ட தெருவில் நடந்து போகும்போது அந்த அம்மையார் வந்து அன்னப்படையல் படைக்கிறேன் உட்காருங்கள் ஐயா அப்படின்னு உடனே உள்ள போறாங்க. கணவனுக்கு பணிவிட செய்யறது அவரை வந்து பார்க்கறதுக்காட்டியும் கோபம் வந்து போகுது. கோபம் வந்த உடனே அவர் என்ன பண்றாரு, அந்த பெண்மணியை கொக்கு எரிக்கிற மாதிரி எரிச்சல்லான்னு சொல்லிட்டு முறைச்சு பார்க்குறாரு. கொக்கை பார்த்ததை விட வேகமாகவே முறைச்சு பார்க்குறாரு. ஆனால் அந்த இடத்த வேலைக்கு ஆகலை, அந்த பெண்மணியை எரிக்க முடியல. ஏன் காரணம் அப்படின்னா கோவப்பட்டு பார்த்தார். ஆனால் அங்கே எச்சில் பட்டதே என்னன்னு பார்த்தார். அங்கே அந்த இடத்த கோபம் இல்லை, கொக்கை பார்க்கும்போது கோபம் இல்லை, ஏன்னா மேலே எச்சில் விழுந்தது. என்ன இது எச்சில் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி மேலே பார்த்தார் என்னவா இருக்குன்னு. அப்போ அந்த இடத்த கோபம் இல்லாத அவருடைய தவ வலிமை அந்த கொக்கை எரித்திடுது. அந்த கொக்கு புண்ணியம் பண்ணியிருக்கோம், அது வேற விஷயம். ஆனால் இந்த பெண்மணியாரை வந்து கோபத்தோடு பார்த்ததுனால அவருடைய தவ வலிமை பூரா என்ன ஆகி போகுது, பொடி பொடியாயிடுச்சு, தரமட்டம் ஆயிடுச்சு. அப்போ அந்த சினத்தை கோபத்தை குறைக்கும் இந்த வாசி யோகம். மனக்குழப்பங்கள் வந்து தவிர்க்கப்படும், ஞானத்தை கொடுக்க வல்லது. ஞானம்ன்றது என்னன்னா உலகம். இந்த உலக தலைவனை தான் அறிந்து அந்த தலைவனோடு கூடுவதற்கு இந்த வாசி யோகம் கைகூடும். முயற்சி இல்லாமலேயே தியானம் கைகூடும். இந்த வாசி யோகத்தினால என்ன பயன்னா முக்கியமான பயன் முயற்சி. அதுக்காக போய் கடுமையான யோகங்கள்லாம் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அந்த யோகம், அட்டாங்க யோகம், அந்த யோகம், இந்த யோகம், எந்த யோகமும் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. இந்த வாசி யோகத்தினால் தினமும் அதை அரை மணி நேரம் செய்து கொண்டு வரும் பொழுது அற்புதமான தியானம். தியானம் என்றது என்னன்னா மனதை வந்து ஒருநிலைப்படுத்துறது தான். உடனே தியானம்ன்றது வந்து ஒரு கடினமான பயிற்சின்னு நினச்சிக்காதீங்க. அப்படி நினச்சிங்கன்னா அது உங்களுடைய குற்றம். அது இப்படி இருக்கக்கூடிய இந்த வாசி யோகத்தை அற்புதமான இறைவன் சொன்னது, ரகசியமானது. இதில் இந்த வாசி யோகத்தில் வாய்ப்பூட்டுன்னு ஒன்று இருக்குது. அடுத்தது வாய்ப்பூட்டு போட்டதை சாவின்னு ஒன்று இருக்குது. இந்த இரண்டு விதமான செயல்களும் செய்து அதில் ஒரு பதிமூணு மூமெண்ட் இருக்கும், பதிமூணு ஆசனம். அந்த பதிமூணு ஆசனமும் நீங்கள் ஆசனங்கள் என்ன ஒன்று என்னால் அதெல்லாம் பண்ண முடியாதுங்க அப்படின்னா அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அது ஆசனங்களாகவே இல்லை. தூங்கி எழுந்திருக்கும் போது உடலினுடைய அந்த வாமப்புன்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் அது. அது வாமப் போல அந்த ஆசனங்களை செய்து வாய்ப்பூட்டு போட்டு மூச்சு பயிற்சி செய்யும் பட்சத்தில் உங்களுக்கு அந்த வாசி யோகம் கைகூடும். அந்த வாசி யோகம் கைகூடினால் உங்களுக்கு நான் சொன்ன இந்த பயன்கள் ஃபுல்லாக இருக்கும். இதை ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு மனிதன் இயற்கையாகவே லௌதீக வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இந்த மாதிரி பயன்களையும் நீங்கள் பெற வேண்டும் என்றது தான் என்னுடைய ஆசை. என் இறைவனுடைய ஆசை என்னன்னா, யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் அப்படின்றது அவருடைய ஆசை. எனக்கு இந்த விஷயத்தை கொடுத்த அந்த குரு அம்மையார் முனைவர் சிவமல்லிகா அவங்க வந்து திருச்சியில் இருக்காங்க. நீங்கள் உங்களுக்கு வாசி யோகம் வேணும் அப்படின்னு உங்களுக்கு தேவைப்பட்டால் ஒரு இருபது நபர்கள் குறைந்தது, அல்லது மேக்சிமம் ஐம்பது பேர் கூட கூடிக்கலாம். அந்த குழுவை தயார் பண்ணிட்டு எனக்கு என்னுடைய நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா என்னுடைய குருவை அழைத்து கொண்டு வந்து கூட அந்த பயிற்சியை கொடுப்பேன். என்னுடைய குருநாதர் அம்மையார் அவங்க வந்து நீங்களே கொடுங்கள் சொன்னாங்களா கூட நான் உங்களுக்கு அந்த பயிற்சியை கொடுப்பேன். இது வந்து அந்த பயிற்சி வந்து இரண்டு நாள் பயிற்சியாக இருக்கும். ஒரு நாள் வாய் பூட்டு எப்படி போடுறது அதனுடைய பயிற்சி, ஒரு நாள் சாவி போட்டு திறப்பது எப்படி அப்படின்னு ஒரு பயிற்சி. இது வந்து ஒரு ரகசியமான ஒரு செயல். அதனால தான் வெளியே சொல்வது கிடையாது. இதை ரகசியம் என்ற வார்த்தைக்கே என்னுடைய குருநாதர் சொல்லுவார், ரகசியம் அந்த வார்த்தையை ஒரு மூணு முறை நாலு முறை அஞ்சு முறை சொல்லி பார்த்தாலே அதை வெளியே சொல்வது கூடாது. அது எப்போ சொல்வது அப்படின்னா குரு சிஷியனுக்கு சொல்றது. அந்த சிஷியன் குருவினுடைய தீட்சை பெற்றால், தீட்சை என்றால் தீ என்றால் மலம், ஷை என்றால் நீக்கிறது. அப்ப தீட்சை மலம் நீக்குவது. குருவினால் சிஷியனுக்கு மலத்தை நீக்கினால் அந்த சிஷியன் குருவாக மாறுகின்றார். எப்படி ஞான சம்பந்தருக்கு வந்து இறைவன் குருவாக வந்து தீட்சை கொடுத்தாரோ அதுபோல ஒரு மனிதன் சாதாரண ஒரு ஜீவனாக இருந்து அதற்கு அடுத்த படியில் போகணும்னா ஒன்று திருவருள் இருக்கணும், இல்லைன்னா குருவருள் இருக்கணும். குரு தீட்சை கிடைச்சி அவன் வந்து மனிதன் மாறணும். இல்லை என்றால் இறைவன் தடுத்து ஆட்கொள்வது. எப்படின்னா நம்ம வள்ளல் பெருமான் மாதிரி. ஏன்னா வள்ளல் பெருமானுக்கு குருவே யாரும் கிடையாது. அவர் இயற்கையே அவர் குருவாக ஏற்றுக்கொண்டார், இறைவனையே அவர் குருவாக ஏற்றுக்கொண்டார், இறைவனே தடுத்து ஆட்கொண்டார். நால்வர் பெருமான்களில் வந்து தடுத்து ஆட்கொண்டார் இறைவன். அதுபோல எத்தனையோ நாயன்மார் இருக்காங்க, ஆனால் நால்வர் மட்டும்தான் முக்கியத்துவமாக மேலே இருப்பாங்க. அதற்கு காரணம் என்னன்னா இறைவன் வந்து தடுத்து ஆட்கொண்டார்கள். அவர்கள்லாம் வந்து மானிட பிறப்பாக அனுபட்சத்தில் பிறக்கலினாலும் சரி, அது இறைவனுடைய நோக்கத்தில் பிறந்திருப்பாங்க. அப்படி பிறக்கும் பட்சத்தில் அவர்கள் தான் முன்னாடி இருக்காங்க. அதற்கு அதுபோல ஒரு குரு கிட்ட தீட்சை பெற்றால் அந்த தீட்சை பெறக்கூடிய தன்மை உங்களுடைய மலம் நீங்கி உங்களுடைய இல்லற வாழ்க்கையோடு லௌதிக வாழ்க்கையோடு இறைவனை அடைவது. ஏன் இல்லற வாழ்க்கையோடு லௌதிக வாழ்க்கையோடு இறைவனை அடைவதுன்னா, இந்த கலியுகம் இப்படி தாங்க அடையணும், வேற வழியே கிடையாது. எப்படி வேற வழியே கிடையாது. இன்னைக்கு நீங்கள் என்னுடைய வீடியோக்களில் என்னுடைய என்னுடைய ஃபாலோவர்லாம் தெரியும். ஜோதிடத்தில் இருந்தாலும் சரி, மற்ற முறைகளை நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறதா இருந்தாலும் சரி, எது ஒன்றுமே நான் அதை நல்லா தெரிஞ்சு அது எனக்கு புரிஞ்சு அது சில அசௌகரியங்கள்லாம் அதை வந்து தொடராத வண்ணம் தான் நான் வந்து வீடியோக்கள்லையும் சொல்லுவேன். இந்த வீடியோன்றது இந்த யூடியூப்ன்றது வந்து நம்மளுடைய வேதங்கள் வந்து எப்படி சொல்லும், மூன்று பங்கு வந்து மலம் உள்ளது வந்து ஒன்று, ஜீவன் வந்து இரண்டு பங்கு மலம் உள்ளது, அதுவே வந்து ஆத்மா வந்து ஒரு பங்கு மலம் உள்ளது, சிவம்ன்றது மட்டும்தான் முற்றிலும் மலம் இல்லாதது. அப்போ வந்து இந்த யூடியூப்பில் வந்து சில விஷயங்கள் வருது அப்படின்னா அது வந்து மூன்று பங்குல மலம் உள்ளதாக வரும், இரண்டு பங்குல மலம் உள்ளதாக வரும், ஒரு பங்குல மலம் உள்ளதாக வரும். மலம் இல்லாதது சிவம் சொன்னோம்ல, அதுபோல் குற்றம் இல்லாதது யூடியூப்பில் திரையில் வரவே வராது. திரை மூலியமாக யூடியூப் மூலியமாக நீங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, அதுக்காக ஆத்மாவே ஒரு பங்கு மலம் உள்ளது தான் சொல்லியிருக்கார் இறைவன். ஆத்மான்னு சொல்லுவோம்ல, பரிசுத்தமானது அப்படின்னு, அதுவே ஒரு பங்கு மலம் உள்ளது. சிவம் மட்டும்தான் மலம் இல்லாதது. அப்ப இறைவன் ஆத்மான்னா இறைவன் தானே, பரிசுத்தமானது. இந்த உடல் அழியும், ஆத்மா அழியாதுன்னு சொல்லுவோம். அப்ப ஆத்மாவிலே ஒரு பங்கு மலம் உள்ளதா இறைவன் படைத்திருக்கிறார்னா அப்ப என்ன காரணத்துக்காக? சிருஷ்டி இயங்கணுன்றதுக்காக. சிருஷ்டி இயங்கினாதான் உலகம் இயங்கும். அந்த உலக சிருஷ்டி உலகம் ரெண்டும் ஒன்று தான். அந்த படைப்பு உலகமாகவும் இருக்கிறார், உலகத்தின் இயக்கமாகவும் இருக்கிறார் அப்படின்றாருல. அப்போ அவர் என்ன சொல்றாரு, ஆன்மாவில் இறைவன் இருக்கிறார். அப்போ இறைவனே கொஞ்சம் ஒரு ம ஒரு பங்கு மலத்தில் தான் இருக்கிறார் அப்படின்றத வந்து நாம் உணரணும். அப்படி உணர்ந்தாதான் இந்த மன அறிவுக்கு வந்து நாம் ஏற்படக்கூடிய மன அறிவு, சந்திரனுடைய அறிவு, அது வந்து என்ன பண்ணுன்னா ஒரு நேரத்தில் தவறுகள் செய்வதற்கு உண்டான காரண காரியமாக மாறுறதுக்கு காரணமே அதுதான். அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த இடத்த நாம் வந்து சுத்தமாக அப்படி இருக்கிறதுக்கு, இயங்கிறதுக்கு, அதுக்கு உண்டான காரணங்களை நம்ம வந்து வழி தேடல்களை, இந்த மாதிரி சில விஷயங்களை நம்ம செய்யும் பட்சத்தில் இந்த திருமூலர் செய்த வாசி யோகம் ஆரண்ய கா காண்டத்தில் போயிட்டு பண்ணுறது வேற. அது ஆதி காலத்தில் திரேதா கிரேதா கிரேதா திரேதா தோபராவில் வந்து நம்ம பண்ணிடுவோம். கலியுகத்தில் இப்போ போய் காடுகளில் தவம் இருக்க முடியாது. அவரவர்களுடைய கடமைகளை சரிவர செய்து அவரவர்களுடைய லௌதீக வாழ்க்கையை வாழ்ந்து நான் சொல்லக்கூடிய இந்த வாசி யோகம், திருமூலர் செ சொன்ன அந்த வாசி யோகம், பொது உடைமையாக சொல்லக்கூடிய வாசி யோகம் பெரிய வந்து அதுக்காக எந்த மெனக்கெடும் தேவையே இல்லை. அரை மணி நேரம், ஒரு முப்பது நிமிஷம் உங்களுக்கு அதுக்காக ஒதுக்கினாலே போதும். அதை நீங்கள் பல ஆண்டுகள் செய்யும் பட்சத்தில் இருபது நிமிஷத்தில் முடியும். இருபது நிமிஷத்தில் மிக எளிமையாக முடியும். அதுவும் வந்து தியானமும் இறைவனுடைய திருவருளும் கை கூடிடுச்சுன்னா பத்து நிமிஷத்தில் இறைவனை ஒரு நிமிஷத்தில் உங்களுடைய சுழிமுனையில் வந்து கொண்டு வர முடியும். அதனால தான் தன்னை அறிதல் என்ற விஷயத்தை வந்து இறைவன் வந்து சொல்லியிருக்கிறார். தன்னை தனக்கு ஆதாரமான தலைவனை கூடணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தன்னை முதல்ல சரிப்படுத்திக்கணும். முதல்ல உடல் வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன்னு சொன்னார் திருமூலர். உடலை வந்து பாதுகாக்கணும். உடலை பாதுகாத்தாதான் உயிரை பாதுகாக்க முடியும். உயிரை பாதுகாத்தா தான் இந்த உடல் மூலியமாக இறைவனை, இந்த ஞான தலைவனை, இந்த உலகத் தலைவனை நாம் வந்து அடைய முடியும். உலக தலைவன்னா இந்த காலத்தில் இருக்கக்கூடிய மனித ரூபத்தில் இருக்கிற தலைவன் இல்லை, ஞான தலைவன். அவன் உலகத் தலைவன். அவன் வந்து உருவமாகவும் அருவமாகவும் விளங்குகின்றான். அந்த உருவம் அருவம் என்றது என்னன்னா மூன்று வகையான விஷயங்கள் இருக்கு. உபாய ஞானம்ன்றது வந்து ஜீவ அறிவு, அது நட்சத்திர பிரகாசம் மாதிரி இருக்கும். அதுவே உண்மை அறிவுன்றது வந்து ஆன்ம அறிவு, அது வந்து சந்திர பிரகாசம் மாதிரி இருக்கும். ஆனால் உண்மையான அறிவு என்னன்னா அனுபவ அறிவு. அதனால தான் குழந்தை பருவத்திலிருந்து பிறந்து வளர்ந்து சில வருடங்கள் கழித்து அனுபவங்களை பெறும் பட்சத்தில் அந்த கடவுள் அறிவை அடையும் பொழுது சூரிய பிரகாசம் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சூரிய பிரகாசத்தை அடைவது தான் மலமற்றது. அந்த மலமற்றது தான் சிவம். அப்போ அந்த இடத்துல முற்றிலும் மலம் நீக்கப்படுகிறது. அப்போ நமக்கு வந்து ஞானம் அடையிறதுக்கு வந்து மூன்று வழிகள் சொல்லியிருக்காங்க. உபாய ஞானம், உண்மை ஞானம், அனுபவ ஞானம். அப்போ அனுபவத்தை பெற்றவர்களுடைய பேச்சை கேட்பது, அனுபவத்தை பெற்றவர்களுடைய தீட்சை கே வாங்குவது, அனுபவத்தின் பெற்றவர்களுடைய கல்வியை பெறுவது, இதெல்லாம் வந்து இறைவனை அடைவதற்குண்டான வழிகள். நாம் வந்து அதில் பிழப்பு தேடுறதுன்றது வேற. ஒரு குருநாதர்கிட்ட படிக்கிறோம், ஒரு ஆசான்கிட்ட படிக்கிறோம், அதன் மூலியமாக ஒரு பொருளை தேடுவது. என் குருநாதர் தான் அடிக்கடி சொல்லுவார், கஞ்சி குடிக்கிறதுக்கு வழிவகை செய்தாலே போதும், மற்றது எல்லாம் தானாக இறைவன் கொடுப்பார் அப்படின்னு. அதனால தான் வள்ளல் பெருமான் சொல்லுவார், உங்களுடைய உடலை வந்து அற்புதமாக மூன்று மூலிகையை வந்து அனுதினமும் உட்கொண்டு வரும்போது நான் இப்போ சொன்ன அந்த வாசி யோகத்தினுடைய தன்மை பூரா அதுக்கு பூரா நீங்கள் வந்துடுவீங்க. அதாவது கரிசலாங்கண்ணின்னு ஒரு ஒரு பங்கு, முசுமுசுக்கை தூதுவளை, இதை வந்து அனுதினமும் வந்து உணவில் எடுத்துக்கிறத விட அதை வந்து சூரணமாக செய்து, சூரணம்ன்றது ஒன்றும் இல்லைங்க, சூரிய ஒளி அல்லாது பகலில் நிழலில் காய வைத்து அதை சூரணம் செஞ்சு அதை அனுதினமும் கஷாயம் போட்டு, டயபெட்டிஸ் இருக்கிறவங்க வந்து அதை சர்க்கரையை சேர்த்துக்காமலையும், டயபெட்டிஸ் இருக்கிறவங்க வந்து சேர்க்காம சாப்பிட்ணும். அதே இருக்கு இல்லாதவங்க வந்து நாட்டு வெல்லம், பனை வெல்லம் அப்படின்றத சேர்த்து அதை அனுதினமும் சாப்பிடும் பட்சத்தில் உங்களுடைய உடல், உங்களுடைய ரத்தம் கெடாமல் இருக்கும், உங்களுடைய உடல் நல்லா பாதுகாக்கப்படும். உடல் பாதுகாக்கப்பட்டாலே உள்ளம் வந்து தானாக தேடி, திருமூலர் சொல்கிற மாதிரி ஆட்டோமேட்டிக்காக அந்த தலைவனை தேடும், ஞான தலைவனை கண்டிப்பாக தேடும் அப்படின்றது தான் முக்கியமான விஷயம். அதாவது சாதாரண ஜீவன், அதை தான் வந்து ஒரு பிறப்புனுடைய மனிதனுடைய ரகசியம் வந்து சாதாரண ஜீவனாக இருக்கிறதுக்கு வந்து எளிமையாக இருந்துட்டு போயிடலாம். ஆனால் அதுக்கும் மேலேயே நம்ம வந்து வரணும் அப்படின்ற எண்ணத்தை வந்து நீங்கள் தூண்டும் பட்சத்தில், உங்களுக்கு அடுத்தடுத்த படிகளில் நீங்கள் போகும் பட்சத்தில் மிக எளிமையான எளிய வழிமுறையில் அரை மணி நேரம் வாசி யோகம், திருமூலரின் வாசி யோகத்தை வேண்டுவோர் நீங்கள் உங்களுக்குள்ள ஒரு குரூப்பை உருவாக்கி என்னைக்காக இருந்தாலும் நாங்கள் ஒரு இருபது பேர் சேர்ந்துருக்குங்க, ஒரு பத்து பேர் சேர்ந்துருக்குங்க, எங்களுக்கு அதை சொல்லிக் கொடுங்க அப்படின்னா எந்த வித ஒரு வித கட்டணமும் இல்லாமல் அவங்க வந்து அந்த விஷயத்தை செய்துட்டு போகிறாங்கல்ல, அவங்களுக்காக செய்யக்கூடிய ஒரு சொற்ப பணம் தான் அது. மீதி எந்த விதத்திலையும் உங்களுடைய பணம் எங்களுக்கு தேவையில்லை. ஏன்னா இறைவனுடைய செயலை செய்வதற்கு, இறைவனை அடைவதற்கு கடுகளவும் கடுகை வந்து ஆயிரமாக வகுத்தா அதனுடைய அளவு கூட பணம் இல்லாமல் செய்யணும். அதுதான் வந்து முக்கிய பிராப்தம். அந்த மாதிரி எனக்கு கொடுக்கும்போது அவங்க எந்த வித ஒரு கட்டணமும் வாங்கலை. அவங்க அவங்க வந்து இரண்டு நாள் தங்கி அதை க கற்றுக் கொடுத்து சென்றார்கள். அவர்களே வர வச்சு செய்யணும் அப்படின்னா தான் அவர்களுடைய அந்த பயண செலவு, அந்த உணவு செலவு, இது மட்டும்தான். ஏன்னா அவங்க எப்பொழுதுமே பிஸியாக இருப்பாங்க. எந்தையாவது ஒரு இடத்துல குழுவுக்கு அதை பயிற்சி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதை நீங்கள் விரும்புகிறீங்கன்னா பதினஞ்சு நாட்களுக்கு முன்னாடியே இதை வந்து பதிவு பண்ணணும். அந்த குழுக்களுடைய நபர்களை சொல்லி இத்தனை பேர் இருக்காங்க அம்மையார், நீங்கள் வாருங்கள், வந்து எங்களுக்கு பயிற்சியை கொடுங்கன்னு சொன்னாங்கன்னா அவங்க வந்து பயிற்சியை கொடுத்து அதன் மூலியமாக உங்களுக்கு அனுதினமும் ஏதாவது அதில் ஏற்படக்கூடிய சந்தேகங்கள், அது மட்டும் கிடையாதுங்க, உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சந்தேகங்களுக்கும் உங்களுடைய சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு வந்து அந்த பழக்கம் இருக்குது, இந்த பழக்கம் இருக்குது, தீய பழக்கம் இருக்குது, பொது மேடையில் சொல்ல முடியலைனாலும் பொது இடத்துல சொல்ல முடியலனாலும் தனியாக கவனித்து சொல்லுவாங்க. அதற்கு எல்லாம் அவர்கள் உரிய பதில்கள் தந்து அதிலிருந்து எப்படி விடுபட்டு வருவது. ஏன்னா ஆன்மாவே ஒரு பங்கு மலமாக இருக்கும் பட்சத்தில் மனிதர்கள் வந்து தவறு செய்வது வந்து இறைவன் இயற்கையே அப்படின்றத நீங்கள் முதல்ல உணரணும். தவறு செய்பவர்கள் பூரா வந்து மிகப்பெரிய குற்றவாளிகள் கிடையாது. தவறுகள் செய்பவர்கள் மட்டும்தான் மனிதர்கள். தவறு செய்யலைன்னா அவங்க தான் சிவமாக மாறிடுறாங்களே, மலமற்றவர்களாக மாறிடுறாங்களே. அவங்கள பற்றி நமக்கு கடவுள் ஒரு ஒரு துளியளவும் கவலை இல்லை. தவறு செய்தால் மனிதர்களுடைய இயற்கை. ஆனால் அதிலிருந்து மீண்டு வருவதே இறைவனுடைய கடாட்சம். அதுலேருந்து மீண்டு வராங்க பார்த்தீங்களா. அது அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன தவறுகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருப்போம். அதெல்லாம் இந்த திருமூலர் செய்யக்கூடிய, திருமூலர் சொன்ன எளிமையான அந்த வாசி யோகத்தை செய்யும் பட்சத்தில் ஆட்டோமேட்டிக்காக நம்ம அதிலிருந்து திரும்பிடுவோம். வாழ்க்கையில் என்ன மாதிரி எவ்வளோ பெரிய போராட்டங்கள் வந்தாலும் மிக எளிமையாக கையாளக்கூடிய தன்மையை அது உருவாக்கும் அப்படின்றது தான். ஏன்னா நான் வந்து என்னை பற்றி தெரிந்தவர்களுக்கு தெரியும், எவ்வளவு பெரிய விஷயங்கள் ஒரே இரண்டு மூன்று ஆண்டுகளுக்குள்ள தாயை இழந்தேன், தந்தையை இழந்தேன், உடன் பிறந்த சகோதரனை இழந்தேன். இதையெல்லாம் இழந்தது மட்டுமல்லாத பொருளாதாரத்தையும் இழந்தேன். இப்படியெல்லாம் இழந்த எனக்கு இப்பொழுது இந்த நிலையில இருக்கக்கூடிய இன்றைக்கு உங்களுக்கு சொல்லிக்கொண்டு இருக்கக்கூடிய தன்மையை கொடுத்தது யாருன்னா அந்த குருவாக திருவாக இறைவனுடைய அவதாரமாக விளங்கிய அந்த அம்மையாருக்கு வந்து என்னுடைய குருநாதராக விளங்கக்கூடிய அந்த அம்மையாருக்கு பல கோடி நன்றிகள் சொல்லணும். ஏனைய குருமார்கள் மறுபடியும் மறுபடியும் இந்த மாதிரிலாம் நான் பயன்படுத்திட்டு பயணங்கள் போகும்போது நடுவில் எத்தனையோ குருமார்கள் என்னை வழி நடத்தி இன்றைக்கும் இப்பையும் இந்த சனமும் வழி நடத்தி கொண்டிருக்கிற அனைத்து குருமார்களுக்கும் பல கோடி நன்றிகளை தெரிவித்து இந்த வாசியோகத்தை அனைவரும் கற்றுக்கொண்டு வளமான வாழ்க்கையும் இறைவனுடைய அடையும் வாழ்க்கையும் அடைந்து மிக பேறு அடையுமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு அனுப்பி விடுங்க. நமது நேயர்கள் ஆற்றில் ஓடும் நீரோடை போல பிரபஞ்சத்திற்கு நற்காரியங்கள் செய்து நற்பலன்களை பெற்று இறைவனுடைய ஆசையை பெற்று வாழுங்கள். மீண்டும் ஒரு நிகழ்வோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.